ஐஜி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க 2 பேரும் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை அப்படின்றார். எவிடன்ஸ் ஆமாம் சார், நீங்கள் வந்து அந்த 2 பேரையும் விசாரிக்கவே இல்லை இதுவரையிலும்.
ஐஜி வந்து இதை சொல்கிறார்.
விசாரிக்கணும்னாலே நீங்கள் கஸ்டடி எடுக்கணும், கஸ்டடி எடுக்கணும்னாலே நீங்கள் ரிமாண்ட் பண்ணியிருக்கணும். அப்போ ரிமாண்ட் பண்ணுங்க, கஸ்டடி எடுங்க, விசாரிங்க. விசாரணையில் ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். ஆனால் நீங்கள் விசாரிக்காமலேயே அவங்க மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து அந்த சுர்ஜித் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனே வந்து அவங்க அப்பாட்ட தான் பேசியிருக்காரு, அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதை ஐஜி ஒத்துக்கிறாரு. அப்போ இது போதுமே நீங்கள் கைது பண்ணுறதுக்கு. சுர்ஜித்துக்கு ஒரு வருஷம் ஜெயில் கொடுக்க ரெடியாக இருக்காங்க குண்டாஸ் போட்டு. ஆனால் சுர்ஜித்தோடைய பேரண்ட்ஸை கைதுக்கு போட்டால் கூட தயாரா இல்லை.
தயாராக இல்லை,
படுகொலை நடந்ததுக்கு அப்புறமேட்டி கவினுடைய குடும்பத்தார் வந்து ஏதாவது அரசாங்கத்திட்ட நிதி கேட்டாங்களா? இல்லை. வேலை கேட்டாங்களா? இல்லை. சட்டப்படியான வீடு கேட்டாங்களா? இல்லை. அரசாங்கத்தை வந்து சட்டப்படியான கொடுக்க வந்த பணத்தை கூட வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க கேட்ட ஒரே இது விஷயம், முதல் தகவல் அறிக்கையில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சுர்ஜித், சுர்ஜினுடைய தந்தை சரவணன், அவருடைய தாயார் கிருஷ்ணகுமாரி, இந்த 3 பேரையும் கைது செய்யணும். பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாதான் இவங்ககிட்ட பேசவே போக முடியும் அப்படின்றதுக்காக தான் ஐஜி வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி சுர்ஜித் மேல குண்டாஸ் போடுறாங்க. சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. ஞாயிற்றுக்கிழமையே கைது பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய போராட்டம் தேவையில்லையே. ஏன் மக்கள் வந்து போராடணும்? பெரிய பெரிய சீனியர் மினிஸ்டர்லாம் இவங்ககிட்ட வந்து ஏன் வந்து சமரசம் பேச வரணும்? அப்போ இவங்க எதையோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்கும் இந்த அரசாங்கத்திற்கு எந்த வகையிலும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கும் தான் இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. கவினோட அப்பா வந்து சீனியர் மினிஸ்டர் நேருக்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, 3 நாள் ஆச்சு நான் பச்சை தண்ணி குடிக்கல, என் பொண்டாட்டியை பாருங்க பச்சை தண்ணி குடிக்கல படுத்து கிடக்குறேன், எங்கள் அம்மா வயசானவங்க, நாங்கள் 3 பேரும் ஒரு நாள் கூட தாங்க மாட்டோம், நீங்கள் நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு இது காலதாமதம் பண்ணீங்கன்னா நாளைக்கே நாங்கள் 3 பேரும் செத்து போயிடுவோம், நாங்கள் செத்துட்டோம்னா நீங்கள் வந்து 4 கொலைக்கு 4 சாவுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு ஒரு எமோஷனலாக அவருடைய மன ஆதங்கத்தை அங்கே வெளிப்படுத்தினார். கவினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னவரிலும் வந்து அவங்க பெற்றோருக்கு கொடுக்கப்படல.
வெளியே வரல,
கவினுடைய டெத்து ரிப்போர்ட்டும் இதுவரையிலும் கொடுக்கப்படல. ரெண்டும் வந்து பேரண்ட்ஸு தான் பிள்ளை எப்படி செத்தான், எத்தனை இடத்துல வெட்டுப்பட்டு செத்தான் அப்படின்ற தெரிஞ்சுக்கிற ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்கு, அது இன்னவரிலும் கொடுக்கல. இதுல ஒரு விஷயம் கூட மக்களுடைய போராட்டம் இல்லாமல் அரசு செய்யலை. அரசு தாமாக முன் வந்து இந்த வழக்கை வந்து துரிதப்படுத்தவும் இல்லை, இந்த வழக்கில் வந்து நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் இது வந்து ஒரு தனிப்பட்ட 2 குடும்பத்திற்கும் இடையிலான ஒரு ஜாதிய படுகொலை, ஆணவ படுகொலை என்று கூட அந்த இடத்துக்கு கூட அரசாங்கத்துக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை.
மூவ் ஆகல. இதுவரைக்கும் அரசு நிறுவனமே சேர்ந்து இப்படி ஒரு கொலையில் வந்து ஈடுபட்டதை வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க இந்த ஆணவ கொலையில். ஆனால் இதில் வந்து இன்னொரு ஆங்கிள் பேசப்படுது இல்லைங்களா, அரசு வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்துருச்சு. அதாவது குறிப்பாக கொலை செய்த சுர்ஜித் மேலே வந்து குண்டா சட்டம் போட்டிருக்கு. அதற்கு பிறகு அவங்களோட தந்தையை வந்து கைது பண்ணிட்டாங்க. வழக்கை உடனடியாக, அதாவது இந்த இது நடந்து 4 நாட்களுக்குள் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கு. அப்போ அரசு இதில் துரிதமாக நடவடிக்கை எடுத்துருச்சே அப்படின்னு வந்து ஒரு ஆங்கிள் பேசப்படுது.
இல்லை, இப்போ வந்து அரசு வந்து பார்த்திங்கன்னா சுர்ஜித் மேலே குண்டாஸ் போட்டுறது உண்மைதான். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு வந்து 4வது நாள் மாற்றுறாங்க. இதில் எங்கே துரிதமாக செயல்பட்டதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்? மறுநாளே வந்து சிபிசிஐடிக்கு மாற்றிருந்தா சரின்னு சொல்லலாம். இல்லை எல்லாரையுமே கைது பண்ணியிருந்தா அரசு வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லலாம். குண்டாஸ் வந்து உடனடியாக சுர்ஜித் மேல் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தால் அரசு வந்து உடனே துரிதமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிடலாம். இதில் ஒரு விஷயம் கூட மக்களுடைய போராட்டம் இல்லாமல் அரசு செய்யலை. அரசு தாமாக முன் வந்து இந்த வழக்கை வந்து துரிதப்படுத்தவும் இல்லை, இந்த வழக்கில் வந்து நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் இது வந்து ஒரு தனிப்பட்ட இரண்டு குடும்பத்திற்கும் இடையிலான ஒரு ஜாதிய படுகொலை, ஆணவ படுகொலை என்று கூட அந்த இடத்துக்கு கூட அரசாங்கத்துக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை.
மூவ் ஆகலை.
தங்கச்சியை லவ் பண்ணுறான், அது பிடிக்கல, அண்ணக்காரன் வெட்டிட்டான், அவ்வளவுதான்.
ம்
இந்த சர்க்கிளை தாண்டி இந்த விஷயம் வெளில போகக்கூடாது அப்படின்றது தான் அவங்க வந்து தெளிவாக இருந்தாங்களே தவிர ஒரு துரிதமான நடவடிக்கை அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா 27ஆம் தேதி இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது, இந்த கொலை நடந்ததும் பதிவு செய்யப்படுது. அப்போ அன்றைக்கே வந்து இந்த பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டரு இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காருன்னு தெரியும். அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும்னா அன்றைக்கே வந்து இந்த பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். அப்போனா நம்ம ஏற்றுக்கலாம். அடுத்தது, இது வந்து ஒரு SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு வழக்கு.
ம்
இந்த வழக்கு வந்து அந்த உதவி ஆணையர் சுரேஷ் அப்படின்ற ஒரு விசாரணை எடுக்கிறாரு. அவர் எங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு நேர்மையான அதிகாரின்னு தான் நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் அவர்கிட்ட இருந்து விசாரணையை வந்து தடுக்கிறாங்க. வேற ஒருத்தருக்கு மேலதிகாரிக்கு நாங்கள் விசாரணையை கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் பேசப்படுது. அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்கள் வந்து இங்கே மறுநாள் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களாவே யாரும் வந்து போய் ஒவ்வொரு ஊராக போயெல்லாம் அணிதிரட்டலை. இந்த பாதிக்கப்பட்ட கவினுடைய குடும்பம் அவங்களுடைய ஊர் ஆறுமுகமங்கலம் ஊரை சேர்ந்தவர்கள். அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய மெயினான இருக்கக்கூடிய முக்காணி ரவுண்டானான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஒரு சாலை மறியலுக்கு போகிறாங்க. இதை கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க ஊர்கள்லேருந்து ஆயிரக்கணக்கில் அணிதிரள்றாங்க. யாரும் வந்து வாங்கன்னு சொல்லலை.
ம்
இந்த அநீதியை கேள்விப்பட்டு அங்கே போகிறாங்க. அப்போ அங்கே வந்து காவல்துறை உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, 24 மணி நேரத்தில் எல்லாரையும் கைது பண்ணுறோம், நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசாங்கத்தினுடைய வாக்குறுதியை நம்பி தான் அந்த மக்கள் அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு வராங்க. ஆனால் 24 மணி நேரத்தில் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை,
கைது பண்ணுவோன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணலை.
கைது பண்ணவும் செய்யலை. சுர்ஜித் மீது குண்டாசு போடணும்னு போட்டிருக்காங்களே, அதுவும் செய்யலை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இந்த படுகொலை நடந்ததுக்கு அப்புறமேட்டி கவினுடைய குடும்பத்தார் வந்து ஏதாவது அரசாங்கத்திட்ட நிதி கேட்டாங்களா? இல்லை. வேலை கேட்டாங்களா? இல்லை. நிவாரணம் கேட்டாங்களா? இல்லை. சட்டப்படியான வீடு கேட்டாங்களா? இல்லை. அந்த பையனுக்கு, ரெண்டாவது பையனுக்கு வேலை கேட்டாங்களா? இல்லை. அரசாங்கத்தை வந்து சட்டப்படியான கொடுக்க வந்த பணத்தை கூட வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் வாங்கலை.
ம்.
12 லட்சம் ரூபாய் அந்த சட்டப்படி கொடுக்கணும், அதில் 6 லட்சம் ரூபாய் எஃப்ஐஆர் போட்டதும் கொடுக்கணும். அந்த 6 லட்சத்தை கூட வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க கேட்ட ஒரே இது விஷயம், டிமாண்டு, கோரிக்கை அரசாங்கத்திடம், முதல் தகவல் அறிக்கையில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சுர்ஜித், சுர்ஜினுடைய தந்தை சரவணன், அவனுடைய தாயார் கிருஷ்ணகுமாரி, இந்த 3 பேரையும் கைது செய்யணும். நான் என்ன சொல்கிறேன்னா, சாதாரணமாக வந்து எஃப்ஐஆரில் ஒரு நேம் இருக்குச்சுன்னா கைது பண்ணுறதுல அரசாங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
ம்.
எஃப்ஐஆரில் இல்லாதவங்களை நம்ம கைது பண்ண சொல்லலை, எஃப்ஐஆரில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இது எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு. இதில் வந்து ரிமாண்டு வந்து மஸ்ட்டு. இப்போ நான் பண்ணுறேன், இப்போ அன்றைக்கு 30ஆம் தேதி வந்து ஐஜி வந்து ஆறுமுகமங்கலம் கவினுடைய வீட்டுக்கு வந்தாங்க. IG Thiru south zone IG mister Prem Anand Sinha IPS, DIG Santhosh IPS, அப்புறம் மேயர் வந்திருந்தாங்க, லோக்கல் எம்எல்ஏ ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ வந்திருந்தாங்க.
ம்.
இத்தனை பேரும் வந்திருந்தாங்க. ஏன் ஒரு அரசு ஒட்டுமொத்த சவுத் ஜோன் ஐஜி முதற்கொண்டு சீனியர் மினிஸ்டர் நேரு முதற்கொண்டு ஏன் வந்து கவின் பெற்றோர்கிட்ட பேசணும்? அதான் இவங்க வீட்டுக்கு வந்து ஏன் பேசணும்? பேச வேண்டிய நெசசிட்டி என்ன?
ம்.
நீங்கள் அங்கே அவங்கவுங்க இருக்கிற இடத்துலயே 3 பேர் அரெஸ்ட் பண்ணால் அவங்க பாட்டுக்கு பாடி வாங்கிட்டு போக போகிறாங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குது? இவங்க வந்து பேசணும்னு நமக்கு கூப்பிட்டாங்களா? இவங்க கூப்பிடலையே. மினிஸ்டர் வரணும், ஐஜி வரணும்னு யாரும் சொல்லலையே. நீங்களா தானே வர்றீங்க.
ம்.
நீங்களா வர்றீங்கன்னா என்ன அர்த்தம்? சமரசம் பேசுறதுக்கு வர்றீங்க. அந்த ஐஜி வர்ற அந்த நிமிஷம் வரலும் சுர்ஜித் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்க அப்பா வந்து கைது செய்யப்படலை. அப்போ அங்கே வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் தான் இவங்ககிட்ட பேசவே போக முடியும். அப்படின்றதுக்காக தான் ஐஜி வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி சுர்ஜித் மேலே குண்டாஸ் போடுறாங்க. சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான்.
ம்.
அப்போ இது வந்து நாங்கள் இந்த மாதிரி சிபிசிஐடிக்கு மாற்றிட்டோம், பாருங்கள் நாங்கள் குண்டாஸ் போட்டுட்டோம், இந்த விஷயங்கள்லாம் சொல்லி இதுக்கு மேலே வந்து அரசாங்கம் வந்து துரிதமாக எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், கேஸை நாங்கள் நல்லபடியாக விசாரிக்கிறோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கவினுடைய பெற்றோர்களை சமரசம் பண்ணணும், கார்னர் பண்ணணும். இதுதான் இந்த குண்டாசுக்கும் இந்த சிபிசிஐடி விசாரணைக்குமான நீங்கள் சொன்ன துரித நடவடிக்கை.
ஆனால் இப்போ நீங்கள் குண்டாஸோ அல்லது சிபிசிஐடி விசாரணையோ கேட்கல, 3 பேரை கைது செய்யணும் அப்படின்னு தானே கேட்டீங்க.
கேட்கல, நாங்கள் கேட்கல, நாங்கள் கேட்கவே இல்லை. நாங்கள் சிபிசிஐடிலாம் கேட்கல. நான் ஐஜி கிட்ட அந்த இடத்துல நாங்கள் அதை தான் சொன்னோம். சார் நீங்கள் சிபிசிஐடி விசாரணை சொல்லிட்டீங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து சிபிசிஐடி விசாரணை கேட்கலையே. அதே மாதிரி குண்டாஸ் போடுங்க நாங்கள் கேட்டோமா? எதுவுமே கேட்கல. நாங்கள் ஒரே கோரிக்கை, 2 பேரை கைது பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அடுத்தாப்புல மிஸ்டர் ஜான் பாண்டியன் அங்கே இருந்தாங்க. அப்போ அவர் வந்து அந்த சுர்ஜித்தினுடைய அருவா வச்சுருக்க ஃபோட்டோஸ் வந்து காமிக்கிறார் ஐஜிக்கிட்ட. பாருங்கள் சார், இப்படியேப்பட்டவனுக்காக நீங்கள் வக்காலத்து வாங்க வரலாமா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு ஐஜியால் பதில் சொல்ல முடியல. அடுத்தாப்புல நம்ம தரப்பில் என்ன கேட்டோம் அப்படின்னா, ஐஜி சார்கிட்ட எஃப்ஐஆரை காமிச்சு அந்த பெற்றோர் 2 பேருக்கும் என்ன ஓவர்டேக் இருக்குன்றதை ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஐஜிக்கிட்ட சொல்கிறோம்.
ம்
அவருக்கு தெரியாமலாம் இல்லை, அவருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே, இருந்தாலும் நம்ம தரப்பாக சொல்கிறோம். இப்படி இருக்கிறதுல நீங்கள் கைது பண்ணுறதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? அடுத்தாப்புல வந்து இந்த சுர்ஜித்து கவின் படுகொலை செய்யப்பட்ட உடனே மொதல் ஃபோனு அவங்க அப்பாவுக்கு தான் பேசியிருக்கிறான். இப்போ இந்த ஒரு எவிடன்ஸ் போதும் இல்லையா அவரை வந்து இமிடியேட்டாக கைது பண்ணிருக்க?
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி துரித நடவடிக்கைன்னா இது என்னைக்கோ கைது பண்ணியிருக்கலாமே. ஞாயிற்றுக்கிழமையே கைது பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய போராட்டம் தேவையில்லையே. ஏன் மக்கள் வந்து போராடணும்? பெரிய பெரிய சீனியர் மினிஸ்டர்லாம் இவங்ககிட்ட வந்து ஏன் வந்து சமரசம் பேச வரணும்? அப்போ இவங்க எதையோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்கும் இந்த அரசாங்கத்திற்கு எந்த வகையிலும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது இந்த படுகொலையினால் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கும் தான் இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஐஜி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க 2 பேரும் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை அப்படின்றார். எவிடன்ஸ், ஆமாம், எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுற வேலையே அவங்க வேலை தான்.
ஐஜி வந்து இதை சொல்கிறார். அதாவது விசாரணைக்கு முன்பே இப்படி எவிடன்ஸ் இல்லைன்றாரு.
நான் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன தரப்பில் சொன்னோம் அப்படின்னா, சார் நீங்கள் வந்து அந்த 2 பேரையும் விசாரிக்கவே இல்லை இது வரலும். விசாரிக்கணும்னாலே நீங்கள் கஸ்டடி எடுக்கணும், கஸ்டடி எடுக்கணும்னாலே நீங்கள் ரிமாண்ட் பண்ணியிருக்கணும். அப்போ ரிமாண்ட் பண்ணுங்க, கஸ்டடி எடுங்க, விசாரிங்க. விசாரணையில் ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம்.
ம்
விசாரிக்காமலே இப்போ எஃப்ஐஆர் போட்டு இது பண்ணதுனாலே உங்களுடைய விசாரணையில் இப்படி தான் தெரிய வருது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் நம்ப தானே போகிறோம். ஆனால் நீங்கள் விசாரிக்காமலே அவங்க மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து அந்த சுர்ஜித் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனே வந்து அவங்க அப்பாட்ட தான் பேசியிருக்காரு, அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதை ஐஜி ஒத்துக்கிறாரு. அப்போ இது போதுமே நீங்கள் கைது பண்ணுறதுக்கு அப்படின்றது சொல்லிட்டு இருந்தோம். அப்போ கவினோட அப்பா வந்து உடனடியாக வந்து ஒரு எமோஷனலாக சீனியர் மினிஸ்டர் நேருக்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, KN நேருக்கிட்ட, ஐயா நீங்கள் வந்து 3 நாள் ஆச்சு நான் பச்சை தண்ணி குடிக்கல, என் பொண்டாட்டியை பாருங்கள் பச்சை தண்ணி குடிக்கல படுத்து கிடக்குறா, எங்கள் அம்மா வயசானவங்க, நாங்கள் 3 பேரும் ஒரு நாள் கூட தாங்க மாட்டோம், நீங்கள் நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு காலதாமதம் பண்ணீங்கன்னா நாளைக்கே நாங்கள் 3 பேரும் செத்து போயிடுவோம்.
KN Nehru.
நாங்கள் செத்துட்டோம்னா நீங்கள் வந்து 4 கொலைக்கு 4 சாவுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு ஒரு எமோஷனலாக அவருடைய மன ஆதங்கத்தை அங்கே வெளிப்படுத்தினார். அதில் அவர் மினிஸ்டர் நேரு அவர்கள் ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க எதுவுமே பேசலை. சரி நாங்கள் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நாங்கள் வர்றோம் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. இந்த மக்களுடைய இந்த போராட்ட உறுதியை தான் அவர் நேரு அவர்கள் வந்து கண்டிப்பாக சிஎம் கிட்ட சொல்லியிருக்கணும். இதுக்கு மேலே வந்து இது ஒரு கைதுக்கு நடவடிக்கை போகலைன்னா மக்கள்கிட்ட பதில் சொல்ல முடியாது அப்படின்றத சிஎம் நாலேஜுக்கு அவர் தான் கொண்டு போயிருக்கணும். அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து பேச வந்து போய் சில மணி நேரத்தில் அன்றைக்கு நைட்டே வந்து சரவணன் அவங்க பெற்றோர் தந்தை வந்து கைது செய்யப்பட்டார். அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்கலை, மக்கள் வந்து அந்த துரித நடவடிக்கைக்கு அரசை வந்து இட்டு சென்றுள்ளார்கள், நிர்பந்தித்துள்ளார்கள் அப்படின்றதான் நிதர்சனம்.
நிர்பந்திச்சு.
ஆக்சுவலாக வந்து அவங்க அம்மாவுக்கும் அவங்க தம்பிக்கும் வந்து அதுக்கப்புறமேட்டு போயிட்டு போராடுறதுக்கு வந்து தெம்பு இல்லை, பலன் இல்லை. ஏன்னா சைக்காலஜிக்கலாக அவங்க வந்து சஃபர் ஆகிட்டாங்க, இவ்வளோ நாள் பிள்ளையை பார்க்கல அப்படின்றது. அதனால் வந்து அவங்க பெற்றோர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்களோ அது வரலும் தான் நம்ம வந்து போராட்டத்தை வந்து நம்ம எடுத்து சொல்ல முடியும். இன்னும் குறிப்பாக இந்த விஷயத்தில் நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த நேரு மினிஸ்டர் வந்து கருமேட்டி அவர் அடுத்த நாள் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசினாங்க.
ம்
அவங்க கூட வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சு கொடுக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு 2-3 மணி நேரம் பேசிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் அவர் 3 மணி நேரம் பேசிய பின்னரும் கவினுடைய தந்தை வந்து இல்லை, நாங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் கலந்து குடும்பத்தில் கலந்து அதன் பின்னர் தான் வந்து பாடியை வாங்குறதா இல்லையா அப்படின்றத முடிவு வந்து எடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த வந்து அவர் தெளிவாக விளக்க சொல்லிட்டார். அப்புறம் அதோட போக்கில் வந்து தான் அன்னைக்கு இரவு வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கவினுடைய பெற்றோர்கள் ரொம்ப இந்த விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த விஷயம்னா, பொதுவாக வந்து ஒரு 4 நாட்கள் நடந்த போராட்டத்திற்கும் 5வது நாள் இந்த போராட்டம் நடைபெற்ற விதத்திற்கும் அவங்க வந்து அதை வாட்ச் பண்ணுறாங்க. என்னென்னா, 5வது நாள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஒட்டுமொத்தமாக அந்த போராட்டத்துக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ முன்னின்றார்களோ அவர்களை சார்ந்தவர்களே அந்த போராட்டத்தை வந்து 5வது நாள் எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்றத நோக்கி அந்த போராட்டம் நகர ஆரம்பிச்சிட்டு.
ம்
ஆனாலும் அவங்க வந்து உறுதியாக இருந்தாங்க பேரண்ட்ஸு.
பேரண்ட்ஸ்.
நம்ம தரப்பில் அவங்கக்கிட்ட என்ன உறுதி சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம், முடிவு உங்களை சார்ந்தது, நம்ம வந்து முடிவில் வந்து தலையிட மாட்டோம், அது உங்களுடைய உணர்வு, உங்களுடைய மன வலிமை, அதிலிருந்து நீங்கள் எடுக்கணும்.
ம்
அந்த முடிவு எதுவாக இருந்தாலும் அதுக்கு முழு ஒத்துழைப்பு, உண்மையான ஒத்துழைப்பு நாங்கள் கொடுக்க ரெடி அப்படின்றதான் நம்ம தரப்பில் வழக்கறிஞராக அவங்களுக்கு இன்னும் தெரிவிச்சிருந்தோம். முடிவு வந்து உங்களை சார்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அவங்க வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தாங்க. என்னன்னா, இந்த கவினுடைய நல்லடக்கத்தை எந்த ஒரு தனி நபர்களிடமோ இல்லை எந்த ஒரு தனி அமைப்புகளிடமோ நம்ம வந்து கொடுத்துடக்கூடாது. அது வந்து இத்தனை நாள் ஒட்டுமொத்த மக்கள் போராட்டத்துக்கு அது வந்து ஒரு எதிர்மறையாக மாறிவிடும்.
ம் இழுக்கா போயிடும்.
அதனால நம்ம வந்து பாடியை வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதை வந்து முதல்ல அரசாங்கத்துக்கு தான் தெரிவிக்கணும். அரசு முறைப்படி நல்லடக்கம் செய்வதற்கு தான் நம்ம வந்து கோரிக்கை வைக்கணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அன்றைக்கு இரவு ஒரு 11 மணிக்கு தான் அவங்க முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு வந்து முதல்ல அரசாங்கத்திட்ட தான் தெரிவித்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அரசு வந்து மினிஸ்டர்ஸு, சீனியர் மினிஸ்டர்ஸு, அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே கவினுடைய இறுதி மரியாதையில் வந்து கலந்துக்கிட்டு அவனுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறதுக்கு அது சரியாக இருந்துச்சு. அதில் நம்ம வந்து கவினுடைய பெற்றோர்களை பாராட்டுறோம். எப்படி அவங்க போராட்டத்தை வலுவாக நின்றார்களோ அதே போல் கவினுடைய நல்லடக்கத்திலையும் சமரசம் இல்லாமல் இருந்துள்ளார்கள். எந்த ஒரு அமைப்புகளையும் போய் சிக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருந்திருக்காங்க.
அரசியல் கட்சிகள் உடலை வாங்கி எதுங்காம
அரசியல் கட்சிகளுடையவோ அமைப்புகளுடையவோ இயக்கங்களிடத்துலையோ சிக்கிக்கிடாமல் அவங்க வந்து ஸ்டேட்டுக்கிட்ட கொடுத்துட்டாங்க, அரசு இயந்திரத்துக்கிட்ட அந்த விஷயத்தை ஒப்படைச்சிட்டாங்க. அந்த விஷயத்தில் நம்ம வந்து கவினுடைய பெற்றோர்களுடைய அந்த தெளிவான முடிவுகளுக்கு நம்ம வந்து எப்போதும் வரவேற்பு கொடுக்குறோம்.
இந்த இதில் வந்து நீங்கள் சொல்லும் போது குண்டாஸ் போட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு இல்லைங்களா? இப்போ குண்டாஸ்ன்றது ஒரு பெரிய இது சட்ட நடவடிக்கை. அப்போ குண்டாஸ் போட்டிருக்கிறது ஒரு முக்கியமான வரவேற்கத்தக்க ஒன்று தானே?
இல்லை, குண்டாஸ் போட்டுறது வந்து ஒரு பெரிய முடிவு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த பெரிய முடிவுகளில் வந்து டெக்னிக்கலாக நிறைய வந்து ஃப்ளா பண்ணுறாங்க. பொதுவாக இப்போ குண்டாஸ் வந்து எதுக்காக போடப்படுதுன்னா மக்களுடைய போராட்டத்தை வந்து நீர்த்து போக செய்கிறது தான் குண்டாஸ் வந்து அதுக்கு தான் இப்போ பயன்படுது.
ம்
குண்டாஸ் வந்து உண்மையிலே அந்த அக்யூஸ்டவுக்கு வந்து நிரந்தரமான ஒரு பெயில் கொடுக்கக்கூடாது, அந்த வழக்கை வந்து அவர் வந்து சிறையில் இருந்தே தான் சந்திக்கணும் அப்படின்னு, ஏன்னா வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் குண்டாஸ் போட்டு அந்த குண்டாஸ் பீரியடில் இந்த வழக்கை வந்து ட்ரையல் நடத்தணும், இதுக்காக தான் அந்த குண்டாஸ் போடப்படுது.
ம்
ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ கவினுடைய விஷயத்துலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுர்ஜித்துக்கு ஒரு வருஷம் ஜெயில் கொடுக்க ரெடியாக இருக்காங்க குண்டாஸ் போட்டு. ஆனால் சுர்ஜித்துடைய பேரண்ட்ஸை கைதுக்கு போட கூட தயாராக இல்லை, இல்லைங்களா?
தயாரா இல்லை.
நீங்கள் உண்மையிலே அரசு இயந்திரம் வந்து அதில் உண்மையான அக்கறையோடு குண்டாசு போட்டுருந்துச்சு அப்படின்னா இந்த கைதும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்ல. உண்மையான அக்கறை இருந்துச்சுன்னா இந்த கைதும் வந்துடும்ல. இப்போ குறிப்பாக வந்து நான் வந்து இந்த நேரத்தில் வந்து அரசு அங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இதை வந்து அரசு சிறப்பு வழக்கறிஞர் உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும். இதில் வந்து கவினுடைய பேரண்ட்ஸ் வந்து கலெக்டர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியருக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்
வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களை வந்து சிறப்பு அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து இந்த வழக்கை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதை உடனடியாக வந்து கலெக்டர் வந்து பரிசீலனைக்கு அந்த லெட்டரை பரிசீலனை எடுத்துகிட்டு போயிட்டு உடனடியாக உத்தரவு போடணும். ஏன்னா காலம் தாழ்த்தத்தை வந்து இந்த வழக்கு வந்து டைலூட் ஆயிரும், நீர்த்து போயிடும்.
ம்
ஏன்னா இப்போவுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் கஸ்டடி கேட்டு சிபிசிஐடி மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்
கஸ்டடி வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க சுர்ஜித்தோட வழக்கறிஞர் வந்து ஆஜராகி நாங்கள் இதில் அப்ஜெக்ஷன் பண்ணுறோம், கஸ்டடி கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு.
ம்
சாதாரணமாக வந்து உடனடியாக அதில் வந்து முடிவெடுத்து அறிவிச்சிட்டு போயிருக்கணும். ஆனால் வழக்கு வந்து வர திங்கக்கிழமைக்கு வருது.
இதில் வந்து இந்த உடனடியாக வந்து சிறப்பு வழக்கறிஞர் நியமித்தாதான் வந்து இந்த சட்ட போராட்டங்களில் வந்து கவின் குடும்பத்திற்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். அது வந்து அரசு வந்து உடனடியாக செய்யணும். குறிப்பாக வந்து இதில் வந்து கவினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்ன வரலும் வந்து அவங்க பெற்றோருக்கு கொடுக்கப்படலை.
வெளியே வரல.
அவங்க பெற்றோருக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்கப்படலை. கவினுடைய டெத்து ரிப்போர்ட்டும் இதுவரையிலும் கொடுக்கப்படலை. ரெண்டும் வந்து அந்த பேரண்ட்ஸு தான் பிள்ளை எப்படி செத்தான், எத்தனை இடத்துல வெட்டுப்பட்டு செத்தான் அப்படின்ற தெரிஞ்சுக்கிற ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. அது இன்ன வரலும் கொடுக்கல. இது எதனால் கொடுக்கல அப்படின்றது நமக்கு ஒரு சந்தேகம் வேறு வருது. ஏன் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து பேரண்ட்ஸுக்கு கொடுக்க இதுவரையிலும் வச்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்
அது உடனடியாக கொடுக்கப்படணும். குறிப்பாக வந்து அவருக்கு கஸ்டடி, அதிக நாள் கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறதுக்கு அரசு வந்து முழுமையாக அந்த வழக்கில் வந்து கவனம் செலுத்தணும். சிறப்பு வழக்கறிஞர் திரு பாப்பா மோகன் அவர்களை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும். இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் விக்டிம்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்
அதாவது பாதிக்கப்பட்டவர்களை வந்து பாதுகாப்பது வந்து அரசனுடைய கடமை. அந்த வகையில் வந்து இப்போ அவருக்கு வந்து அவங்க பெற்றோருக்கு ஒரு 2 காவலர்கள் கொடுத்துருக்காங்க. இன்னும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்படணும் அப்படின்றது ஒரு கோரிக்கை. இன்னும் குறிப்பாக வந்து அரசு வந்து இந்த ஜாதிய ரீதியான படிநிலைகளை வந்து களைவதற்கு முழு மூச்சாக அரசு வந்து செயல்படும். குறிப்பாக வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஆதிக்க சாதிகளிடத்துல மட்டும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நான் சொல்லலை. அவங்க வந்து ஜாதி ரீதியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறத விட இங்கே பாதிக்கப்படுற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த மக்களிடத்திலும் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதையும் நம்ம அந்த சைடில் பேசுறதுல இந்த இதையும் பேச வேண்டிய தார்மீக கடமை இருக்குது. இரண்டு பக்கம் உள்ள முரண்களை நம்ம வந்து பேச வேண்டியிருக்குது. இங்கே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இளைஞர்களும் வந்து இந்த ஜாதிய துதிபாடுதலின் பின்னாடி வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க.
மனநிலைமைக்குள்ள ஆட்பட்டு.
அது வந்து ஒரு பெரிய தவறான இது. இப்போ கவினுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு விஷயத்துல பாராட்டணும் என்னன்னா, கவினுடைய நல்லடக்கத்தை திருநெல்வேலியிலேருந்து பாடியை வாங்கிட்டு வந்து இங்கே ஆறுமுகத்தில் நல்லடக்கம் பண்றதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஊர்ல இருந்து 2 வேன் தான், நிறைய பேரை கூட்டலை, நிறைய அமைப்புகளுக்கு தகவலே கொடுக்கல.
ம்
நிறைய அமைப்புகளும் ஜாதிய தலைவர்களும் கவினுடைய பெற்றோர்களை வந்து அணுகுனாங்க, இந்த மாதிரி நாங்கள் முன்னின்று செய்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அவங்க வந்து ஒருபோதும் சம்மதிக்கலை.
அனுமதி.
அதனால் இது வந்து அமைதியான ஒரு ஊர்வலமாக அமைஞ்சுது. ஆனால் பல இடங்களில் வந்து இதில் பல்வேறு ஜாதிய தலைவர்கள் முன்னின்று செய்கிறதுனால பல இடங்கள்ல அந்த பாடியை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணி நல்லடக்கம் பண்ணுறதுல வந்து நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருது. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்னால வந்து பொதுவான மக்கள் மீது இந்த ஜாதிய படிநிலை இவனுடைய அபாயம் வந்து சென்றடையாமல் போயிடுது.
ம்
இவங்க பண்ணுற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது வந்து பல்வேறு பொது நோக்கர்களை வந்து முகம் சுளிக்க வைக்கிறது. எனவே நான் இந்த காணொளி மூலமாக இந்த மக்களுக்கு கேட்டுக்கிறது என்னன்னா, எப்படி ஒரு ஆதிக்க ஜாதிகளுடைய அடக்குமுறை தவறானதோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இளைஞர்கள் ஜாதிய தலைவர்களின் பின்னால் சென்று சீரழிவதை